அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போனோம்னா, மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்க காரணம் என்னன்னு தெரியுமா? கள்ளழகர் உண்மையிலே ஏன் பச்சை பட்டு உடுத்தி வருகிறாருன்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தகவலாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும், புதிதாக நீங்கள் ஜோதிடம் பார்ப்பதாக இருந்தால், இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிறந்த புது குழந்தைகளுக்கு ஜோதிடம் பார்ப்பதாக இருந்தாலும், பெரியவங்களுக்கு கூட ஜோதிடம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஜோதிட தகவல் தெளிவாகவே கொடுக்கப்படுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகர் கோவில் பார்த்தீங்கன்னா 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக அமைந்திருக்குதுங்க. ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட தலங்களில் இதுவும் ஒன்றுங்க. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா மூலவருக்கு சுந்தரராஜ பெருமாளுக்கு தாங்க தைல பிரதிஷ்டை நடப்பது வழக்கங்க. மதுரை சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற விழாவாக அமைந்திருக்குதுங்க. எதிர் சேவை வைகை ஆற்றில் இறங்குதல்னு முக்கிய நிகழ்வு நடத்தப்படுதுங்க. திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் அழகர்னும் அழகிய தோளுடையான்னு சொல்லப்படுறாரு. தாயார் சுந்தரவல்லிங்க. தீர்த்தம் பார்த்தீங்கன்னா நுபுர கங்கை எனும் சிலம்பாறு தாங்க. விமானம் பார்த்தீங்கன்னா சோமசுந்தர விமானம்னு அழைக்கப்படுது. உற்சவர் பார்த்தீங்கன்னா கள்ளழகர் தாங்க. மூலவருக்குரிய தனிச்சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மூலவராக இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளுக்குன்னே தைல பிரதிஷ்டை தைல காப்புன்னு நடத்துவது சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இது தை அமாவாசை முதல் ஆடி அமாவாசை வரையிலான 6 மாத காலத்துக்குமே நடத்துகிறாங்க. இந்த தைல பிரதிஷ்டை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் உற்சவரை மட்டும் வழிபட அனுமதிக்கப்படுவாங்க. ஒவ்வொரு முக்கிய கோவிலுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்துவமான நெய்வேத்தியத்தை படைத்து இறைவனுக்கு வழிபடுவாங்க. அழகர் மலை அழகருக்கு பார்த்தீங்கன்னா தோசை நெய்வேத்தியமாக படைக்கப்படுதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்து சிறப்பு தோசை இறைவனுக்கு படைத்து அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. அழகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா 108 வைணவ திவ்ய தலங்களில் ஒன்றாக இருக்குதுங்க. ஆழ்வார்களால் பார்த்தீங்கன்னா மங்கள சாசனம் செய்யப்பட்ட தலமாக அமைஞ்சிருக்குது. திருமலிமாஞ்சோலைன்னு, மாவிருங்குன்றன்னு, சோலைமலைன்னு பெயர்களால் இந்த கோவில் அழைக்கப்படுவதுங்க. கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமியை ஸ்ரீ பரமசுவாமின்னு சொல்லுவாங்க. உற்சவரை பார்த்தீங்கன்னா அழகர் இல்லைன்னா சுந்தரராஜ பெருமாள் தாங்க அழைக்கிறாங்க.
இந்த கோவிலுடைய வரலாறுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. பாண்டிய மன்னர்கள் பார்த்தீங்கன்னா விஜயநகர மன்னர்கள்னு மதுரை நாயக்க மன்னர்கள் ஆட்சி போது தாங்க திருப்பணிகளை இந்த கோவிலில் மேற்கொண்டிருக்காங்க. கோயிலுடைய கருவறை மீது எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய சோமசந்த விமானம் வட்ட வடிவமாக அமைச்சிருக்காங்க. முழுமை அடையாத ராஜகோபுரம் இருக்குதுங்க. வசந்த மண்டபத்தில் ராமாயணன் மகாபாரத நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்களை தீட்டியிருக்காங்க. கோவிலை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உள்கோட்டை வெளிக்கோட்டை எனப்படுகின்ற ராணிக்கோட்டை அழகாபுரி கோட்டைன்னு சொல்கிறாங்க. கோவிலில் காவல் தெய்வமாக 18ஆம் படி கருப்பசாமி சன்னதியில் இருக்கக்கூடிய கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் அதிகமாகவே செஞ்சுருக்காங்க. ராஜகோபுரம் திருமாலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்றுப்பெறா நிலையில் இருக்குதுங்க. சிதைந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கோபுரத்தில் சிற்ப வேலைப்பாடுகள் சிற்பிகளின் உன்னத உளி வேலைப்பாட்டினை வெளிப்படுத்துதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஜவ்ல யோக நரசிம்மர் பிரசித்தி பெற்றதுன்னே சொல்லலாம். உக்ர ரூபத்தில் உள்ளதால் நரசிம்மருடைய உக்கிரத்தை தணிப்பதற்காக தாங்க தினமுமே பார்த்தீங்கன்னா நுபுரகங்கை நீர்னு தயிர், வெண்ணெய், தேன் முதலியவற்றில் திருமஞ்சனம் நடத்துகிறாங்க. இங்கு நரசிம்மர் மூலவருக்குன்னு நேர் பின்புறம் அமைந்திருக்காரு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அழகர் மலை அடிவாரத்திலிருந்து தாங்க 2 கிலோமீட்டர் உயரத்தில் முருகப்பெருமானுடைய 6வது படை வீடாக அமைஞ்சிருக்கின்ற பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு மேல் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க ராக்காயி அம்மன் கோயிலுமே நுபுரகங்கை நீரூற்றும் இருக்குதுங்க. மதுரை சித்திரை திருவிழா என்னன்னாலே மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னே சொல்லலாங்க. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறுகின்ற மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணமும் தேரோட்டமும் அழகர் கோயிலிருந்து மீனாட்சி திருக்கல்யாணத்திற்காக மதுரை நகருக்கு செல்லக்கூடிய கள்ளழகருக்கு தாலாக்குளத்தில் எது சேவையும் வைகை ஆற்றில் இறங்குதல் நிகழ்வு, வண்டியூர் கோவிலுக்கு எழுந்தருளுதல், தசாவதார சேவைன்னு பல முக்கிய நிகழ்வுகள் நடத்தப்படுங்க. அழகர் பார்த்தீங்கன்னா கள்ளர் வேடத்தில் தான் வருவதால் அழகர் கள்ளழகர் என்ற பெயர் மாறி இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா கள்ளர் இனத்திற்கே தலைவராகவே குலதெய்வமாக அழகர் மாறியிருக்காரு. ஆடி மாத பௌர்ணமி அன்று கோவிலில் தேரோட்டம் நடத்தப்படுதுங்க. மதுரை சித்திரை திருவிழானாவே நம்முடைய நினைவுக்கு வருவது பார்த்தீங்கன்னா கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு தாங்க. பெருமாள் பார்த்தீங்கன்னா கள்ளழகர் கோலத்தில் தாங்க காட்சி தருவார். கோவிலை விட்டு வெளியே பக்தர்கள் தேடி வந்து தாங்க பலவிதமான உபசாரங்களை ஏற்றுக்கொள்வதுமே வேறு எங்குமே நீங்கள் பார்க்க முடியாதுங்க. மதுரையில் மட்டும் நடப்பதால தாங்க இந்த விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாக அமைஞ்சிருக்குது. வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய பிறகு மதுரை ராமராயர் மண்டபத்தில் கள்ளழகருடைய தசாவதார நிகழ்வும் நடைபெறுங்க. ஆனால் இதில் பெருமாள் பார்த்தீங்கன்னா 10 அவதாரங்களை தரிசிக்க முடியாது. அவரை சாந்தப்படுத்தும் உற்சவ விழா மட்டும் முருகமான அவதார கோலங்களை அணிவிக்கப்படுவதில்லைங்க. அதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா முத்தாங்கி சேவைன்னு, மோகினி அலங்காரன்னு உள்ளிட்ட அலங்காரங்களே பெருமாள் காட்சியளிக்கிறாரு. சித்திரை திருவிழா பார்த்தீங்கன்னா மதுரையில் முக்கிய நிகழ்வாக நடத்தப்படுதுங்க. வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சியும் சொல்லலாம். இந்த வைபவத்தை காண பார்த்தீங்கன்னா மதுரை மட்டும் இல்லைங்க, தமிழகத்திலையும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்துமே பக்தர்கள் மதுரையை நோக்கி செல்வாங்களா. எத்தனையோ பெருமாள் கோவில்கள் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வேறு எங்குமே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதில்லைங்க. பொதுவாகவே நீங்கள் பெருமாள் கோவிலில் உற்சவர்கள்னா கோவிலில் மட்டும்தான் நடத்தப்படும். ஆனால் மதுரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழான்போது பெருமாள் வந்து கள்ளழகர் வேடமிட்டு தாங்க அழகர் மலையில் இருந்து மதுரைக்கு வந்து வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடத்தப்படுதுங்க. மொத்தமாகவே 10 நாள் உற்சவமாக நடைபெறும். அழகர் மலையில் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழாவில் முதல் 3 நாட்களுமே ஆலய வலம் வந்து பெருமாள் சேவை சாதிப்பார். அடுத்த 7 நாட்களுமே பெருமாள் மதுரை சென்று அங்கு உற்சவர்கள் நிறைவடைந்த திரும்பி தாங்க வருவாரா. வேறு எந்த கோவிலையும் இது நீங்கள் பார்க்க முடியாதுங்க. மதுரையில் நடக்கும் மீனாட்சி அம்மனுடைய திருமண வைபவத்தில் கலந்து கொள்ள வரக்கூடிய பெருமாளுமே அழகை பார்த்து மயங்கிய கள்ளழகருமே சிலர் அவருக்கு விருந்து கொடுத்து உபசரித்ததாகவும், கள்ளழகர் வந்து உபசரித்தை ஏற்றதால கள்ளழகர் என்ற பெயர் வந்ததாகவுமே, இந்த விருந்தில் மயங்கிய அழகர் வந்து மீனாட்சியினுடைய அம்மனின் திருமணத்தை கலந்து கொள்ள முடியாமல போனதால தாங்க கோபித்து கொண்டு வைகை ஆற்றில் இறங்கி சென்றதாகவுமே வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய உற்சவம் நடத்தப்படுவதாகவும் சொல்வாங்க. ஆனால் உண்மையிலே இந்த வைபவத்தை நடைபெறுவதற்கு வேறு காரணமும் சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமால் இருசோலை என்ற பெயர் கொண்டதாங்க அழகர் மலையில் பெருமாள் வந்து சுந்தரராஜ பெருமாள் என்னும் திருநாமத்தில் அழைக்கப்படுறாரு. சுந்தரன் என்றாலே அழகுன்னு பெயருங்க. சுந்தரராஜர்னா சொல்லுக்கு அழகர்னு பெயருங்க. இவரை போற்றிய பாடிய ஆழ்வாருமே பார்த்தீங்கன்னா உள்ளம் கவர்கல்வன் தான் குறிப்பிட்டிருக்காரு. திருடனை போல உன்னை வணங்குபவர்களுடைய மனதை திருடி விடுகிறாயேன்னு பாடியிருக்காரு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா தரிசனம் செய்தாலே போதுங்க, எண்ணம் வராமலே எத்தனை முறை பார்த்தாலுமே இன்னும் கொஞ்ச நேரமாவது அழகரை பார்க்க மாட்டோமோ என அவர் பின்னாலே பக்தர்கள் அலைய வைப்பாராம். ஆழ்வார்கள் பாடியதை உண்மையாக்குவதை போலதாங்க பழங்கால திருடுகளைப் போலதாங்க தலையில பார்த்தீங்கன்னா முண்டாசு கட்டியுமே வித்தியாசமாக திருடர்களைப் போல உடையணிந்து கொண்டு கையில் நெருசமோ வலதாடி எனப்படுகின்ற ஈட்டிய ஆயுதமாகவும், இடுப்பில் ஜமதாடு ஆயுதமுமே, தலையில் பார்த்தீங்கன்னா சிங்கமுக துளாய்னு ஆயுதம் தாங்கியுமே கண்டாங்கி சேலை உடுத்தி பெருமாள் காட்சியளிக்கிறாரு.
நுபுரகங்கைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய தரிசனம் வேண்டி பார்த்தீங்கன்னா தவம் செய்திருக்கார சுபதஸ் முனிவருமே. அப்போது அந்த வழியாக வந்த துர்வச மூவருமே பார்த்தீங்கன்னா தன்னை வணங்காம தியானத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய நீ மண்டு முகமாக போன்னு சாபம் அளித்திருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த மன்னிப்பு கேட்டுமே சாப விமோச்சனம் கேட்டுள்ளாரு சுபதரசுமி. 12 ஆழ காலமாக வைகை கரையில தவம் செய்யின்னு பெருமாள் கருட வாகனத்துல வந்து உனக்கு சாப விமோச்சனம் தருவார்னு தெரிவித்திருக்காரு துருவசருமே. மண்டுகாமுகா இருக்கக்கூடிய முனிவருக்கு பார்த்தீங்கன்னா சாப விமோச்சனம் அளிப்பதற்காகவே தோன்றிய உற்சவர் தாங்க கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வாக நடத்தப்படுதுங்க. கள்ளழகர் பார்த்தீங்கன்னா ராஜாக்களை போல தாங்க பட்டு உடுத்தி வருவாராம். உண்மையிலே இவர் பார்த்தீங்கன்னா சாற்றப்படுகின்ற பின்னாங்கியுமே பச்சை நிறத்தில் தாங்க இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.